பிரியமானவர்களே, நீங்களும் நானும் யார்? நீங்களும் நானும் அடிமை. அடிமைன்னு சொன்னா ஒத்துக்கிடுறீங்களா? ஆம் பிரியமானவர்களே, உண்மையிலேயே நாம் தேவனுக்கு அடிமை. சாதாரண அடிமைன்னா என்ன? அடிமைன்னா எப்படி அடிமையாக முடியும்? யாராவது ஒருத்தர் பணம் கொடுத்து ஒருத்தர் விலைக்கு வாங்கினா அவங்கள அடிமையா வச்சுக்கிடுவாங்க இல்லையா? அவங்க அவங்களுக்கு சொந்தமாயிருவாங்க. அதுதான் உண்மை. இப்போ இயேசு கிறிஸ்து தன்னுடைய விலையேற பெற்ற ஜீவனை அவர் நமக்கு கொடுத்து, அவருடைய மகா பரிசுத்த இரத்தத்தை நமக்கு விலையாக கொடுத்து நம்மை அவர் வாங்கி இருக்கிறார். விலைக்கு வாங்கி இருக்கிறார். அது விலைன்னு கூட சொல்ல முடியாது, விலையேற பெற்ற ரத்தம். அந்த ரத்தத்துக்கெல்லாம் மதிப்பே இல்லை, அதுக்கு அளவு இல்லை, எவ்வளவுலாம் நம்ம சொல்ல முடியாது. அவர் ஜீவன், ரத்தத்துல தானே ஜீவன் இருக்குன்னு சொல்றாங்க, சொன்னாரு. அந்த ரத்தத்தை நமக்காக சிந்தி, கடைசி சொட்டு ரத்தத்தை கூட சிந்தி நம்மை அவர் விலைக்கு வாங்கியிருக்கிறார். அதனால நாம் அவருக்கு அடிமை. அவர் தான் நமக்கு ராஜா, அவர் தான் நமக்கு எஜமானன். அப்ப எஜமானன் சொன்ன கற்பனைகளுக்கு நாம் கட்டாயம் கீழ்ப்படியணும், இல்லைன்னா அடிகள் தான். அதனால வேதம் என்ன சொல்லுகிறதோ, இயேசு என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம் நடப்போமா? அவர் என்ன சொல்றாரு? ஒன்றும் சொல்லலை. உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக, உன்னை நேசிப்பது போல நீ பிறனை நேசிப்பாயாக. இதுலயே எல்லா கற்பனைகளும் அடங்கிருச்சுன்னு சொல்றாரு. ஆம் பிரியமானவர்களே, நாம் அடிமையா இருந்து ஆண்டவருடைய அந்த நம் எஜமானனுடைய அந்த வசனத்தை நாம் கை கொள்வோமா? God bless you.